الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. மனிதனை படைத்து அவனுக்கு சம்பூர்ணமான விளக்கத்தை கற்றுத்தந்த எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். பரிபூரணமான சலாமும் ஸலவாத்தும் இறுதி தூதர் எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்வியல் அடிநெறிகளாய் எடுத்து பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த யுகமுடிவு நாள் வரும் வரைக்கும் அன்னாரின் அடிச்சுவட்டிலேயே வாழ்ந்து மடிகின்ற எல்லா உறவுகள் மீதிலும் அல்லாஹ்வினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் மலரட்டும் என்கிற ஒரு இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், அல்லாஹு தாலா அவன் புறத்திலே அவனினால் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு உன்னதமான தூய்மையான இஸ்லாத்தை நாமெல்லாம் ஏற்று பின்பற்றி நடக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமனே இபாதத்துகளோடு மாத்திரம் சுருங்கி போன ஒரு மார்க்கம் கிடையாது. வெறுமனே தொழுகையை மாத்திரம், நோன்பை மாத்திரம், ஜக்காத்தை மாத்திரம், சதகாவை மாத்திரம் எடுத்துரைக்குகிற ஒரு கொள்கை கோட்பாடு இந்த இஸ்லாம் கிடையாது. அவைகள் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்திற்கு ஒரு வரைவிலக்கணம் சொன்னார்கள். அத்தீனுன் நஸீஹா, இந்த மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவதுதான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் வரைவிலக்கணம் விட்டார்கள். உண்மையிலேயே நம்முடைய ஊர்ல பிள்ளைகளை வளர்க்கிற போது வாப்பா தந்த பிள்ளைகிட்ட சொல்லுவார், மகன் வாழ்ற நேரம் யாருக்கும் தெரியாம வாழ்ந்துட்டு போயிடணும், இருக்கிற இடம் தெரியாமலே இருந்துட்டு போயிடணும், எந்த ஒரு நல்ல ஒரு வேலைக்குள்ளையும் பங்கெடுக்க விட மாட்டார். சமூகத்துல ஏதாவது சிரமதான பணி அல்லது இதர வேறு பணிகள் பொது நலம் தொடர்பான பணிகளாக இருக்கும். அந்த பணிகளில் பங்கெடுக்கிற விடயத்திலே இப்படிப்பட்ட ஒரு சில நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த உறவுகளே, ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? இந்த மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவதுதான் என்று சொல்றாங்க.
இன்னுள்ள இந்த இஸ்லாமிய உம்மத்தை பார்க்கிற நேரம் பிறர் நலம் நாடுதல் என்று சொல்லுகிற அந்த தன்மையோடு இன்றைக்குள்ள மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னா, சாதாரணமா இப்ப ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒரு 4-3 மாட்டை அப்படியே கட்டி வச்சுட்டு ஒன்னா வச்சுட்டு அந்த ஏனைய மாடெல்லாம் பார்க்கிற நேரத்தில் அதுல இருந்து ஒரு மாட்டை அப்படியே இழுத்தடிச்சு அந்த மாட்டை அறுக்க நினைச்சா முன்னாடி உள்ள கட்டப்பட்ட மாடுகள் அப்படியே விரல ஆரம்பிக்குது. அந்த மாட்டுல கண்ணில இருந்து தண்ணீர் வடியுது. நாங்க பார்க்கிறோம். நம்ம வீட்டுல கோழி அல்லது இந்த பறவை இனங்களை நாங்க வளர்த்திருப்போம். நம்ம புதுசா ஒரு கோழியை வாங்கி வந்து அந்த கோழி கூட்டுக்குள்ள விட்டா என்ன செய்யும்? அந்த கோழி எல்லாம் புதுசா வந்த கோழியை பாஞ்சி வாங்கி கொத்தும். அதுவே அந்த கோழியை பிடிச்சி அறுக்கிறதுக்கு தண்ணியை பறுக்கிற நேரம் மத்த கோழி அப்படியே ஓடி வந்து நம்மளை கொத்த வருகுது. இதுவரைக்கும் கொத்தாத கோழி நம்மளை கொத்த வருகுது. என்ன சொல்லுது தெரியுமா? இயற்கையே இன்னொரு தன்னோடு ஒட்டி உள்ள ஏனைய அந்த படைப்போடு ஒரு பரஸ்பர உணர்வோடு தான் நடந்து கொள்கிறது. மனிதனை பாருங்க, எந்த அளவுக்கு இந்த உணர்வுகளை இழந்த ஒரு சமூகமாக மாறியிருக்கிறார். எல்லா சமூகத்திலையும் எல்லா வகையான பிரச்சனைகளும் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதரை பாருங்க, அவரே முதல் முதலாவதாக வஹி வருகிறது. அவருக்கு வந்தது அல்லாஹ்விடத்தில் இருந்து வந்த வஹி என்று தெரியாது. அவரால் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கட்டி அணைச்சதை தாங்க முடியல. ஓடி வாராங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்ன போத்துங்க என்ன போத்துங்க அப்படின்னு ஓடி வாராங்க. வார நேரம் தன்னை மனைவி இந்த போர்வையால போத்திட்டு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொன்னா. என்ன வார்த்தை? வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, உங்களை ஒரு நாளும் அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹு தஆலா உங்களை கேவலப்படுத்த மாட்டான். தன்னை மனைவிக்கு ரசூலுல்லாஹ் நபியாகத்தான் வந்திருக்கிறார் என்று செய்தி தெரியுமா? சாதாரண ஒரு மனுஷன், முஹம்மது என்ற பேருடைய ஒரு மனிதர், கணவன் ஓடி வாரார். இந்த தன்னை மனைவியை பார்த்து சொல்றாரு, ஜம்மிலூனி, என்ன போத்துங்க. அவ போத்துட்டு சொல்ற வார்த்தை, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை அல்லாஹ் மீது ஆணையாக கேவலப்படுத்த மாட்டான். ஏன் அவர் சொன்னா? அதுக்கு பின்னால் அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்க குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கிறீங்க, இல்லாத ஏழைகளுக்காக வேண்டி, வத்துஈனு அலா நவாஇபில் ஹக், சத்திய சோதனைகளுக்குள் அகப்பட்டவர்களுக்காக நீங்கள் உதவி செய்கிறீர்கள். வ தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவர்களுக்காக நீங்கள் உழைச்சு கொடுக்கிறீங்க. இதெல்லாம் என்ன சொல்லுது? உண்மையை பேசுறீங்க, மத்தவங்களுக்காக நிக்கிறீங்க, மத்த மத்த விஷயங்களை கலந்து கொள்றீங்க, எல்லா நல்ல விடயங்களிலும் பங்கெடுக்குகிற உங்களை அல்லாஹ் ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். அல்லாஹுடைய தூதர் நபியாக அனுப்பப்பட முன்னராகவே அல்லாஹுடைய தூதருடைய பண்பு பிற மனிதர்களுக்கு நலவு நாடுதல் என்கிற பண்போடு தான் அல்லாஹுடைய தூதர் வாழ்ந்தாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ், அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஹதீஸ். இந்த துண்டு மட்டும்தான் நமக்கு ரொம்பவே தெரிஞ்ச ஒரு துண்டாக இருக்குது. இந்த ஹதீஸ்ல முன்னுக்கு வரக்கூடிய வாசகம். அல்லாஹுடைய தூதர் அதுக்கு பின்னாடி ஒரு சில செய்திகளை இந்த சமூகத்துக்கு சொன்னாங்க. முஸ்லிம் என்கிறவன் யார் தெரியுமா? லா யத்லிமுஹு வலா யுஸ்லிமுஹு, அவன் அநியாயம் செய்யவும் மாட்டான், இன்னொருவன் அநியாயத்தில் சென்று விடுகிற விதத்தில் கைவிடவும் மாட்டான். சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? நீங்கள் ஒருவரை ஒருவர் புறக்கணிக்காதீர்கள், ஒருவருக்கு மேல் ஒருவர் பேராசை மோகம் கொள்ளாதீர்கள். இன்னொருவர் வியாபாரம் செய்கிறார் என்றால் அவருடைய வியாபாரத்திற்கு எதிராக நீங்கள் வியாபாரம் செய்யாதீர்கள். எந்த ஒரு வாங்குற நோக்கமும் இல்லாமல் பொருளுடைய விலையை உயர்த்தோணும் என்று அது அந்த வேலையை நீங்க செய்யாதீங்க. இதெல்லாம் என்ன சொல்லுது? ஒரு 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 சமத்துவ கோட்பாட்டை முன்வைக்கிறது. ஒரு அக்கறை, சமூகத்துடனான ஒரு அக்கறை. ஏன் ரெண்டு தனி மனிதர்கள் சேருகிற பொழுது அப்படியே இன்னும் ஒரு 4 பேர் 3 பேர் என்று சேரும் பொழுது ஒரு சமூகம் உருவாகும். அப்ப அந்த சமூகத்தில் உள்ள ஒரு தனிநபர் அவங்க சரியான முறையில் இருக்கணும் என்கிற ஒரு அடிப்படையை தான் அல்லாஹ்வுடைய மார்க்கமே எடுத்துரைக்கிறது. அன்பார்ந்த உறவுகளே, எல்லா சமூகத்திலையும் பிரச்சனை தான். இப்ப நம்ம முஸ்லீம் ஆகிறோம், இந்த இஸ்லாத்தை சுமந்துள்ள முஸ்லீம்களிடத்திலையும் பாவங்கள் நடக்குதான். ஏனைய மதத்தவர்கள் பௌத்தர்களாக இருக்கலாம், கத்தோலிக்கர்களாக இருக்கலாம், இந்து சமயத்தை பின்பற்றுகிற மக்களாக இருக்கலாம், எல்லா சமூகத்திடத்திலையும் பிரச்சனை இருக்குது, கொலை நடக்குது. ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, சமகால சூழ்நிலையில ஒருவன் தவறு செஞ்சிட்டான், இவன் இன்னாரோட தொடர்பாக இருக்கிறான், அல்லது இவன் திருடிட்டான், இப்படியான தகவல்கள் அதிகமாக எந்த சமயத்தை சார்ந்து வெளியாகுது? இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்து வெளியாகிறது. அதிகமான இன்றைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு தகவல் பரவுதல் பெரும்பாலும் ஒரு முஸ்லீம் உடைய ஒரு செய்தியா பரப்புவான். நாமளே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொச்சைப்படுத்துகிற ஒரு செயலை தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். என்ன பேர்? சமூக அக்கறை. எந்த அளவுக்கு சமூக அக்கறை பொங்கி வழியில் அன்பார்ந்த உறவுகளை நீங்கள் பாருங்கள்.
யாராவது ஒரு செயலை செய்துவிட்டால் அவன் வரம்பு மீறி தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவன் செய்து விட்டான். அல்லாஹ்வுடைய திருமறை சொல்கிறது, "வஹுலிகல் இன்சானு ضعீஃபா." இந்த மனிதன் படைக்கப்பட்டுள்ள மாத்திரம் என்பது அது பலகீனமானது. பலகீனமாக படைக்கப்பட்ட மனிதன் அவன் ஏதோ ஒரு அடிப்படையில் தவறு செய்வான். அல்லாஹ்வுடைய தூதர், நாமெல்லாம் சொல்றோமே அவுலியா என்று, கபூர்ல அடக்கப்பட்டிருக்கிறவர் அவர் நல்லவரா கெட்டவரா ஒண்ணுமே தெரியாது, நாங்க அவுலியான்னு சொல்லிடுறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவுலியாக்களுக்கெல்லாம் தலை சிறந்த அவுலியா, எல்லோருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த அவுலியாவினால், அந்த வலியினால் வளர்க்கப்பட்டவர் அங்குள்ள சஹாபாக்கள். ஒருவர் ஓடி வாரார், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னி கத் ஜனைது ஃபதஹிர்னி, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள். யாரால வளர்க்கப்பட்டவர்? அல்லாஹ்வுடைய தூதரினால் வளர்க்கப்பட்டவர். அவர் வாராரு, வந்து சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள். விபச்சாரம் என்கிறது ஒரு சாதாரண பாவம் அல்ல. அல்லாஹ் தஆலா வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸாஅ சபீலா. விபச்சாரத்தை நீங்கள் நெருங்காதீர்கள், அது மானக்கேடானது மற்றும் அதனுடைய வழிகளே மோசமானது. அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த அளவுக்கு பெரிய பாவம் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த நபித்தோழர் ஓடி வந்து சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பாவம் செய்து விட்டேன். அப்ப என்ன இந்த செய்தி நமக்கு சொல்லுது? அல்லாஹ்வுடைய தூதரினால் வளர்க்கப்பட்ட அந்த சஹாபியே பாவம் செய்கிறார் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய குடும்பத்துக்குள்ள, நம்முடைய வீட்டுக்குள்ளேயே ஒரு தவறு ஏற்படாது என்பது என்ன கேரண்டி பண்றோம்? யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் ஈமான டச் பண்ணி சொல்றாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒரு மனிதர் தான் விரும்புவதை பிற மனிதருக்கும் சேர்த்து விரும்பல் என்று சொன்னால் அவன் ஈமான்ல நிரப்பமானவனாக மாற மாட்டான். அவன்கிட்ட ஈமான் இல்லை என்கிறதுடைய வெளிப்பாடு. இன்னைக்கு சமூகத்துல Facebook போராளி என்று திரிறவங்க கிடைக்கிற நியூஸை எல்லாம் அப்படியே போட்டுடுறோமே, அதே வீட்டுல இந்த Facebook போராளி என்று திரிற அவங்களோட வீட்டிலேயே இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாவம் நடந்துட்டுன்னு சொல்லி சொன்னால், ஒரு தவறு நடந்துட்டுன்னு சொல்லி சொன்னா, அன்பார்ந்த உறவுகளே, அந்த சமூக வலைதளத்துல போறதுக்கு அவன் விரும்புவானா? விரும்ப மாட்டான். ஏன்? மனசு பதறும், மனசு தவிக்கும், எடுத்த எடுப்பிலேயே போட முடியாது. ஏன்? அவன மனசு பத்துது, சரி வர மாட்டாப்பா அப்படி என்று அவன் மாறி போய் விடுகிறான். உண்மையிலேயே அல்லாஹு தாலா நாடினால் அவன் தௌபா செய்வதற்கு முன்னாடி அவனுடைய பாவத்தை மன்னிக்கலாம்.
இணை வைப்பை தவிர்த்துள்ள ஏனைய பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் அவன் செஞ்சத்தை அல்லாஹு தஆலா தண்டிக்காமலேயே மன்னிப்பை கொடுத்துட முடியும். அன்பார்ந்தவர்களே, யாருக்கும் நாங்க கேரண்டி பண்ணி சமூக வலைதளங்களிலே பரத்துகிற ஒரு சமூக ஊடகத்தை எங்களுடைய சமூகம் கையில் எடுத்திருக்கிறது. ஒரு மனிதன் பாவம் செய்கிறான். பாவம் செஞ்சுட்டு அந்த பாவத்தை வந்து மக்களிடத்திலே பகிரங்கப்படுத்துவது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? அவனுடைய பாவம் மன்னிக்கப்படாது. குல்லு உம்மத்தின் முஆஃபா இல்லல் முஜாஹிரூன். என்னுடைய சமூகத்தில் குல்லு உம்மத்தி, என் சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மன்னிப்பளிக்கப்படுவார்கள். இல்லல் முஜாஹிரூன், பாவத்தை வெளிரங்கமாக செய்பவர்களை தவிர. நான் ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன், பகிரங்கமாக வந்து நான் இந்த பாவம் செஞ்சேன் அந்த பாவம் செஞ்சேன் என்று சொல்ல முடியாது. தன்மானத்திற்கே ஒரு மதிப்பை இஸ்லாம் கொடுக்கிறது. தன்னுடைய மானத்துக்கு ஒரு மதிப்பு. நான் நினைச்சா கூட என்னுடைய குறையை மற்ற பரப்ப முடியாது. அப்படிங்கிற நேரம் இன்னொருவனுடைய குறையை பரப்புவதற்கு முனைகிற சமூகம் எப்படி அன்பார்ந்த சகோதரர்களே ஒரு சமூக அக்கறை கொண்ட சமூகமாக மாறும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நாமளும் எடுக்கிறோம், சோசியல் மீடியாவில் வருகிறது, மிக வேகமாக என்னத்தை பரப்புறோம் என்று தெரியாமலேயே மிக வேகமாக பரப்புறதை பார்க்கிறோம். அது உண்மையான தகவலா பொய்யான தகவலா? ஒரு செய்தியை உங்களுடைய உள்ளத்துல பதிவு செய்யறேன். இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு இது வழங்கும் என்று தெரியல. அல்லாஹு தாலா தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அதுக்காக சொல்றேன். ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். ஒருவருடைய முகத்தில போட்டோ இருந்தா போதும், எல்லாத்தையும் அப்படியே மாத்தி அவனுக்கு கொண்டு வந்து போட்டுரும். அப்ப இந்த டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திருக்குது. அப்ப இந்த டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திருக்கிற நேரத்துல நாம் என்ன செய்யறோம்? ஒரு தகவலை தூக்கி போட்டு அப்படியே வேகமாக பறக்கிறோம். அவன் பேர்ல பரத்தப்பட்ட செய்தியாக இருக்கும் என்ற நல்லெண்ணம் வச்சு நாங்க பார்க்கிறோமா? அது இல்லை. சோசியல் மீடியா இருக்குது. அந்த சோசியல் மீடியா என்றாலே சமூகத்திற்காக இயங்குகிற சமூக ஊடகம் என்பது அதனுடைய பெயர். அது சமூகத்துக்காக இயங்குதான்னு கேட்டால் சமூகத்துக்காக இயங்கல. உதாரணமா நீங்க பாருங்க, ஒருவர் என்ன செய்வார்னு சொல்லி சொன்னால், அவருக்கு ரத்தம் தேவைப்பட்டு ஒரு விஷயத்தை சொல்லுவார், எனக்கு ரத்தம் தேவை. அப்ப இதை யாருக்கிட்ட பரப்புற, யார்கிட்ட சொன்னா இந்த சமூகத்திட்ட போய் சேரும், யார்கிட்ட வந்து சேரும் என்று பார்த்தா, இன்னைக்கு சமூக ஊடகங்களை வழிநடத்தக்கூடிய அந்த மீடியா கிட்ட போய் சொல்லுவார், எனக்கு ரத்தம் தேவை, ரத்த தானம் செய்யணும். இந்த ரத்தம் வந்து ஓ நெகட்டிவ், பெரும்பாலும் அந்த ரத்தம் எடுக்கிற வீதம் என்ன செஞ்சிருக்கும், குறைஞ்சிருக்கும். அப்போ ஒரு Facebookல ஒரு போஸ்டை போடுவார். யாரு போடுவாங்க? சமூக மீடியாவை நடத்தக்கூடியவங்க அந்த போஸ்டை போடுவாங்க.
உண்மையிலேயே யாரு பார்த்தாலும் ஒருவருக்கு ரத்தம் தேவையாம் என்று சொல்லி சொன்னா, நமக்கிட்ட இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் அந்த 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 பாசிட்டிவ் ஓ நெகட்டிவான ரத்தம் என்ன செய்வோம்? பார்த்த உடனே மிக வேகமாக நாங்கள் அதை பரப்பிடுவோம். ஏன்? அவருக்கு தேவை, உயிரை காப்பாற்றுற விஷயம். போட்ட ஒரு சில மணி நேரத்திலேயே அல்லது ஒரு நாளோ ரெண்டு நாளோ என்ன செஞ்சிடும்? ரத்தம் கிடைச்சிடும். ரத்தம் கிடைச்சா அடுத்த கட்டம் என்ன செய்யணும்? அந்த போஸ்டர் தூக்கிட்டு, அல்லது அந்த போஸ்டர் தூக்கிட்டு என்ன செய்யணும்? ரத்தம் கிடைச்சிட்டு அப்படின்னு எழுதி போடணும். அல்லது அந்த போஸ்டர் என்ன செஞ்சிடணும்? டிலீட் பண்ணணும் மொத்தமா. சமூக இந்த மீடியாக்கள்ல ஒரு நியூஸ யாரு போறாரோ அந்த அட்மின் அந்த போஸ்டர் தூக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் ஷேர் பண்ணினாங்களோ அவங்களுடைய எல்லா விடயங்களும் என்ன செஞ்சிடும்? ஷேர் பண்ணிடும். இதை செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுமா? இந்த ரத்தம் தேவை என்று சொல்ற போஸ்ட் அல்லது ஏதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள் என்று வார போஸ்ட் இருக்குதானே, இந்த போஸ்டால தான் ஷேர் கூடும், லைக் கூடும், கொமெண்ட்ஸ் கூடும். கூட கூட இவன் பொக்கெட்டை நிரப்புறதுக்கு பார்க்கலாம். அல்லாஹ் அருள் செய்த நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள், அவங்கள பத்தி பேசல, அதையும் சொல்லிக்கணும். அப்ப எதை பார்க்கும்? இன்னொருடைய உயிரில் தங்களுடைய லாபத்தை ஈட்டுகிற சமூகம் எப்படி இந்த உம்மத்தில் ஒரு வழிகாட்டியாக, இந்த இஸ்லாமிய சமூகம் ஒரு உன்னதமான சமூகமாக மாறும்? அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பாருங்க. ரோட்டில் வருவான், வாகனம் அடிச்சு அப்ப கால் வேறையா கை வேறையா ரத்தம் அப்படியே ஓடி அப்படி கிடக்கும். இப்ப என்ன தெரியுமா போட்டி? உன்னுடைய மீடியாவில போடுறா இல்ல எந்த மீடியாவில போடுறதா? அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய் சேர்க்கிற பாடு இருக்காது. நாலு மூணு மீடியா வளைச்சு அப்படியே வந்து நிற்கும். அந்த நாலு மூணு சேர்ந்தாலே தூக்கி கொண்டா ஹாஸ்பிட்டல்ல வச்சுக்கலாம். வளைச்சு வளைச்சு போட்டோ எடுப்பான். சொந்த புள்ள பாக்குறது அதை விரும்புமா? வாப்பாட கால் வேற கை வேற இருக்கிறத புள்ள பார்க்க விரும்புமா? அன்பார்ந்தவர்களை யோசிச்சு பாருங்க. சகோதரன் பார்க்க விரும்புவானா? குடும்பம் பார்க்க விரும்புவா? தன்னை மனைவி பார்க்க விரும்புவான்? விரும்பாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்த களத்துல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அவருடைய சகோதரி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்ப்பதற்காக ஓடி வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்தார்கள், நிப்பாட்டுங்க. ஏன்? இந்த கோலத்துல பார்த்தா தாங்க மாட்டான். நாங்க சமூக அக்கறையை போதிக்குகிற சமூக ஊடகம் என்று சொல்லுகிற பலர் இதனுடைய தாற்பயத்தை உணராமலேயே சமூக அக்கறை என்ற பெயரிலே சமூகத்தை வார்த்தெடுக்கிற ஒரு கோலத்தை அன்பார்ந்த உறவுகளை நாங்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். என்ன தீர்வு வைத்திருக்கிறோம்? இந்த இஸ்லாமிய மார்க்கம் அதனுடைய நிலைகள் எந்தளவு தூய்மையானது, பரிசுத்தமானது. இதையே மாத்திட்டோம். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இந்த இஸ்லாத்தில் நீங்கள் பூரணமாக நுழைந்து கொள்ளுங்கள். வலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய வழிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவ்வுன் முபீன், ஏனென்றால் அந்த ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான எதிரி. எதை செய்யறோம் என்று தெரியாமலேயே சமூக வலைதளங்களில் இப்படியான செய்திகளை பரப்பி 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 தன்னுடைய லாபத்தை ஈட்டுகிற மனித சமூகம் இந்த பூமியில உருவாகி இருக்கிறது. சமூக ஊடகங்கள் சமூகத்திற்காக செயற்பட வேண்டும். அதான் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு காலகட்டத்தில் ஆயுதங்கள் ஒரு பெரும் வீரம் பொருந்தியதாக இருந்துச்சு. ஆயுதம் இருக்கிறவன் பலசாலியாக இருந்தான். இப்பயும் அப்படித்தான் இருக்குது. ஒவ்வொரு வல்லரசு நாடுகளும் தனக்கு ஏற்றால் போல் ஆயுதங்களை எதிர்த்தரப்பினர் தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக தேக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனா இன்றைய உலகத்தை ஆளுவது ஊடகங்கள். அதான் இன்றைக்கு பெரிய ஒரு விஷயம். அது மாஃபியா செஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஊடகம் அதுல ஒரு மோசமான ஒரு நிலையை தழுவி விடுமாக இருந்தால், அன்பார்ந்த சகோதரர்களை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், அது என்னத்தை போடுதோ அதைத்தான் அந்த சமூகம் நம்பும். எனவே இந்த செய்தியை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்வோம். சமூக அக்கறை உள்ளவர்களாக உண்மையாக இருந்தால், இன்னைக்கு ஊர் உலகத்துல ஒவ்வொரு ஊர்லயும் சின்ன பிள்ளைகளை முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் எங்க போதைப் பொருள் வாங்கலாம் என்று தெரியுது. எங்க போனா தூள் வாங்கலாம், எங்க போனா பீடி சிகரெட் வாங்கலாம், தெரியாம வாங்கலாம், எங்க களவுல வாங்கலாம், எங்க இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தெரியுது. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் என்று வழிநடத்துகிற கூட்டம் அவங்கள பிடிச்சி சமூகத்துல காட்டுங்க. ஏன் பின்னாடி வரக்கூடிய சமூக மக்கள் பாதுகாக்கப்படட்டுமே, அது வழங்க இல்லை. இந்த சமூக அக்கறையெல்லாம் வழங்காது. எது வழங்குது? இன்னொருடைய மானம் நமக்கு லேசாக வழங்குது. களவெடுத்துட்டு கடையில கையில பூந்து களவெடுத்துட்டான். களவெடுத்தான் என்றால் அவன் களவெடுத்த ஒரு பொருள் வந்து ஒரு 300 ரூபாவோ 400 ரூபாவோ 500 ரூபாவோ எதுக்குள்ள இருக்கும், சின்ன அமௌண்ட் தான் இருக்கும். கையில அந்த களவெடுத்த பொருளை வச்சு அவனையும் வீடியோ எடுத்து நீ எடுத்த சாமான் என்னென்று சொல்லுன்னு சொல்ல வச்சு வாயால எவ்வளவு அசிங்கத்தை அவனுக்கு மேல கட்டவிழ்க்கிறோம். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன், அஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅன் பிமா கஸபு நகாலன் மினல்லாஹ். திருடியவன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் செய்ததற்கு கூலியாக அவருடைய கைகளை வெட்டுங்கள் என்று சொல்கிற மார்க்கம் தான் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய கட்டளை அது. ஆனால் பசிக்காக திருடி இருந்தால் அவனுடைய கையை வெட்ட இயலாது என்று சொல்ற மார்க்கம். அந்த பகுதியை நாங்கள் மறந்துட்டோம்.
பசிக்காக வேண்டி திருடி இருந்தால் கையை வெட்ட இயலாம். இதுதான் இஸ்லாம். இப்படிப்பட்ட தூய்மையான இஸ்லாத்தை பின்பற்றி வாழுகிற மனிதன் இன்னொருவனுக்கு நோவினை செய்கிற விதத்தில் எப்படி வாழ முடியும்? யோசிச்சு பாருங்க. திருந்துறதுக்கு ஒரு மனிதனை எங்கெங்க இந்த சமூகம் முட்டுச்சு? அவன் களவெடுத்திருந்தாலும் அவன போட்டோவை தூக்கி Facebookல போட்டு கேவலப்படுத்திட்டீங்க, அல்லது ஒரு யூடியூப்ல போட்டு எங்கேயோ போட்டு கேவலப்படுத்திட்டீங்க. அவன் திருந்தோணும்னு நினைச்சு வந்தாலும் கூட அவன் கள்ளன் கள்ளன் கள்ளன்ன்றத அந்த போஸ்ட் எப்பெல்லாம் ஞாபகப்படுத்துமோ அப்பெல்லாம் அவனுக்கு திருந்துற மனம் வராது. இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக திருடுவோமா, மத்தவன்ட்ட மாட்டாம திருடுவோமா என்கிற எண்ணம் மட்டும்தான் வரும். அதுக்கு திருடினால் அந்த கடைக்காரனோடு தொடர்புபட்ட விஷயம், அவன் பார்த்துக்குவான். அதை இந்த அளவுக்கு கேவலப்படுத்த வேண்டிய தேவையில்லை அன்பான உறவுகளை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இந்த செய்திகளை எங்களுடைய உள்ளத்துல சரியான முறையில வாங்கிக் கொள்வோம். படைப்பாளன் ரஹ்மான் சமூக அக்கறையோடு செயற்படுகிற மக்களாக எம்மையும் இந்த சமூக ஊடகங்களை வழிநடத்துகிற இந்த மக்களையும் அல்லாஹு தஆலா மாற்றி அருள் பாலிப்பானாக. வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹு லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம்பின் வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.